ஆதி சிவன் கவிதை. யாம் கொண்ட இப்பிறப்பு தாம் ஈன்ற பிச்சையென தாமதமாய் யாம் உணர்ந்தோம். ஆதிசிவனே, நீ வேறு யாம் வேறு, குடிகொண்ட பொருள் வேறு என்றெண்ணி திரிந்த கூட்டம் எம் வேறு நீ என்று எம் மனம் உழும் அருள் ஏறு நீ என்று மெய் கண்டு கொண்டபின் கை கூப்பி வேண்டி நின்றோம். ஆதி சிவனே, அரசனாய் ஆனாலும் ஆண்டி என திரிந்தாலும் ஆடவராய் பெண்டீராய் இரண்டுமாய் இருந்தாலும் அலைந்து திரிந்து முடித்து கடைசி மூச்சடங்கி கதியென்று சேருமிடம் கண்டு கொண்டோம் நீ எனவே ஆதிசிவனே. ஆடிட்டும் வாழ்வுதனில் சேர்ந்திடும் பாவங்களை கழுவி கரை சேரா சற்றே நீ தலை சாய்ந்தால் வழிந்திடும் கங்கையில் முழுவதும் மூழ்கியே நாங்கள் மூர்ச்சையாகிட வழிதருவாய் ஆதி சிவனே. கருவழியே புவியிறங்கி.